கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட தேவ பிரசன்னம் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று உங்கள் வழிகளில் எல்லாம் உங்களை வழி நடத்தும்படி ஜெபிக்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு அருமையான வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா, ஆமென். இவ்வளவு பெரிய தேவன் ஒரு சாதாரண மனிதர்களாகிய நம்மேல் வைத்த அன்பு எவ்வளவு பெரியது. அந்த அன்பின் நிமித்தமாய் அவர் சொல்லுகிறார், நம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை நான் செவ்வையாக்குவேன் அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. இந்த நாட்களை நம்ம பார்க்கும்போது பயங்கரமான சூழ்நிலைகள், நாச மோசங்கள் நம்ம பார்க்கும்போது எவ்வளவு கொடூரமான காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட இவைகளின் மத்தியில ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி. நான் சிறு வயதிலிருந்தே பாம்புக்கு மிகவும் பயப்படுவேன். எங்கே இருக்கும், எங்கேயாவது இருக்குமோ, இங்கே இருக்குமா, அங்கே இருக்குமா, வீட்டுக்குள்ளே இருக்குமா, இப்படியெல்லாம் பயப்படுவேன். எங்கள் தோட்டத்துக்கு போகிற வழியில் ஒரு சின்ன வாய்க்கால் இருக்கு. அது ரெண்டு பக்கமும் பயங்கரமான முட்செடிகள் இருக்கும். அது கடந்து போகும்போது மிகவும் பயமாக இருக்கும். எங்கள் யாராவது என் கூட வர்றவங்க தான் எனக்கு முன்னால் போவாங்க, நான் பின்னால் தான் போவேன். அன்னைக்கு வந்து நான் முன்னால் போயிட்டேன். முன்னால் போகும்போதே எனக்கு ஒரே பயம், ஏதாவது பாம்பு இருக்குமோ பாம்பு இருக்குமோன்னு சொல்லி. ஒரு இந்த தாளம்பூ செடியில் உள்ள ஒரு தண்டு, அந்த செடியில் உள்ள இலையோட அது அழுகி அது அந்த பாசி பிடித்து அந்த வாய்க்காலில் கிடந்திருக்குது. அதில் நான் மிதிக்கும்போது அது வலு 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 வலுன்னு இருந்தது. அந்த இலையில உள்ள முள் வந்து என் காலில் வந்து அடிச்சுது. நான் பாம்பு தான் என்னை கொத்திட்டுன்னு நினச்சி கத்திட்டேன். ஆனால் திருப்பி அங்கே போய் பார்க்கும்போது எதுவும் இல்லை. இப்படித்தான் நமக்கு முன்பாக பிசாசு இடறுதல்களை போடுகிறான். பயங்கரமான காரியங்களை நமக்கு முன்பாக வைக்கிறான். தடைகளை வைக்கிறான், கல்லுகளை போடுகிறான், முள்ளுகளை போடுகிறான், அவமானத்தை போடுகிறான், நிந்தனையை போடுகிறான், பயத்தை போடுகிறான், கலக்கத்தை போடுகிறான். இப்படி நிறைய காரியங்களை நமக்கு முன்பாக போட்டு வைத்து நம்முடைய பாதைகளை கோணலாக்கி போடுகிறான்.
வழி தெரியாதபடி திகைக்கும்படி, சரியான வழியிலே நடக்காதபடிக்கு கோணலான வழியிலே போகும்படி அங்கே தடைக்கற்களை வைக்கிறான். ஆனாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன், நான் உனக்கு முன்பாக போய் கோணல்களை எல்லாம் நான் நேராக்குவேன் என்று சொல்லி. ஆமேன், ஆமேன். நான் வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போதும் வழி இதுவே என்று சொல்லி வழி நடத்துகிற தேவன் நமக்கு இருக்கிறார். சத்துரு கொண்டு வருகிற எந்த தடைகளும் எந்த காரியமானாலும் மலை போன்ற பிரச்சனைகள் ஆனாலும் அவைகளை எல்லாம் தகர்த்து நமக்கு ஒரு சமனான வழியை உண்டு பண்ணி நம்மை வழி நடத்துகிற ஒரு நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி. ஆமென். கர்த்தருடைய சமூகம் இன்றைக்கு நமக்கு முன்பாக செல்லும். நம்முடைய தனிமையிலும் வெறுமையிலும் அவருடைய சமூகம் நமக்கு முன் செல்லும், மகிமையான காரியங்களை செய்யும். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட யார் யார் கர்த்தாவே கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, பயந்து கொண்டிருக்கிறார்களோ, தங்களுடைய எதிர்காலத்தை எண்ணி தங்களுக்கு முன்பாக இருக்கிற பாதைகளை நினைத்து இதை நான் எப்படி கடந்து போவேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய வலது கரத்தை பிடித்து என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் எல்லா கோணலையும் நேராக்குவேன் என்று சொல்லுகிறபடியால் ஸ்தோத்திரப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.